தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. உலகெங்கும் பரவி வாழும் தமிழ் அன்பு சொந்தங்களுக்கு இருகை குப்பி வணங்குகிறேன். ஈழம் எனதுயிர் வலையொலி. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாடு எப்போ அமைதியாக இருக்கும்? எவனோ ஒருத்தன் கூத்தாடி உள்ள வந்து அரசியலுக்கு வர வரேன்னு குதிக்கிறானுங்க. ஏதோ ஒன்று சர்ச்சையான மதத்தை வச்சு, மொழியை வச்சு, இனத்தை வச்சு ஒரு படம் எடுத்துட்டு சர்ச்சை பண்ணிடுறாங்க. அரசியல்வாதிங்க மக்களுக்கு சலுகை செய்யாமையே அரசியல் நடத்திட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று பரபரப்பாக அரசியல்வாதிகள் இஷ்யூ பண்ணிடுறாங்க. இந்த நாடு எப்போது அமைதியாக இருக்கும்? நாட்டு மக்கள் அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு சொல்லிட்டு அவங்க அன்றாட வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு வேலையே இல்லையா இந்த நாட்டில்? இந்த கூத்தாடிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நாடு எதுவுமே பேசாமல் அமைதியான நிலையில் எப்போ வருதோ அப்போதான் நாட்டு மக்களுக்கு ஒரு சந்தோஷமான திருப்தி வரும். ஆனால் மக்களுக்காக பாடுபடுற ஒரு தலைவன் இல்லை. ஆனால் அவர் இவர் மேலே குறை சொல்வார், இவர் அவர் மேலே குறை சொல்வார். இதுதான் இன்னைக்கு தமிழக அரசியல் நடந்துட்டு இருக்கு. தமிழக அரசியல்னா என்ன? இவர் அவர் மேலே குறை சொல்வார், அவர் இவர் மேலே குறை சொல்வார். இதுதான் தமிழக அரசியல் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. ஆனால் மக்கள் சேவை ஒன்றும் இல்லை, மக்களுக்காக பாடுபடுற ஒன்றும் இல்லை, எவனும் இல்லை. மக்களுக்காக பாடுபடுற தலைவர் ஒருத்தர் இருக்கிறான்னு சொல்லு பார்க்கலாம். இன்னைக்கு யாரும் வச்சு இருக்காங்கன்னு சொல்லுங்க, நீங்க பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சது யாருமே இல்லை. அப்போ மக்களுக்காக பாடுபடாம அரசியல் நடத்திட்டு வராங்க நம்ம தமிழக அரசியல்வாதிகள். இந்த பூமியில யாரு வந்தாலும் அரசியல் இப்படிதான் நடக்கும். அடிப்படை அரசியல் மாற்றம் என்பது ஒருபோதும் நடக்காது. இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. இவரு அவர் மேல குறை சொல்வார், அவர் இவர் மேல குறை சொல்வார். இதுல யாரு யோக்கியன்னா எல்லாமே அயோக்கியன் தான். இதுல யாரும் யோக்கியன் இல்லை. நீ அரசியல்ல வர, நீ அரசியல்ல பணி செய்யற அப்படின்னா அரசியல் என்பது என்ன? முழுக்க முழுக்க மக்களுடைய கவனத்தை சலுகைகளையும் மக்களுடைய பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டும். அதுதான் அரசியல். நாட்டு மக்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகளும் நம்ம தமிழக கூத்தாடிகளும் தான். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே, இதுதான் உண்மை. மதுவை விற்காமல் இந்த நாட்டில் அரசியல் நடக்காது.
இயற்கை வளத்தை அழிக்காமல் இந்த நாட்டில் அரசியல் நடக்காது. பெண்களுக்கு விவசாய நிலத்தை அழித்து இந்த நாட்டில் அரசியல் நடக்காது. 8 வழிச்சாலை போடுறாங்களா? உடனே மரத்தை வெட்டு 8 வழிச்சாலை போடு. மரத்தை வெட்டாமல் இவர்களால் 8 வழிச்சாலை போட முடியாது. ஏன்னா சிந்தனை என்பது இல்லாதவர்கள். விவசாயத்தை அழித்துதான் இந்த மீத்தேன் ஈத்தேனுக்கு பவரை கண்டுபிடிக்க முடியும் உங்களால. நெல்மணி மூட்டைகள் மழையில நனையுது. டாஸ்மாக்கு காங்கிரீட் போட்ட தளம், போலீஸ், சிசிடிவி கேமரா. எப்படி நம்ம நாடு எப்படி முன்னேற்றி போயிட்டு இருக்கு பாருங்க. சாராய ஆலை யார் வச்சு நடத்துறா? அரசியல்வாதிகள். தனிப்பட்ட ஒரு மனிதன் சாராயம் எடுத்து வித்தா கைது, அரெஸ்ட் பண்ண உடனே. ஆனா சாராய ஆலையை நடத்துறவங்க அரசியல்வாதிகள். அவங்க நடத்தினா இது தப்பு இல்லை, இது அரசு. மக்களை 100க்கும் 50க்கும் 200க்கும் கையேந்தும் ஆவலை கொண்டு வந்தவர்கள் தான் இந்த ஆரியர்களும் திராவிடர்களும். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. <laughs> படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு என்பது இல்லவே இல்லை. என்ன வேலை கொடுத்துருக்காங்க? அதை விட்டுட்டு மதுக்கும் போதை ஊசிக்கும் கஞ்சாவுக்கும் அடிமையாக்கி வச்சிருக்காங்க. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தா அவன் தவறுகள் செய்வானா? செய்ய மாட்டான். வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, அலர்ஜி நம்ம நாட்டில். அப்போ ஒரு வருடமா 2 வருடமா இந்த நாடு இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வார்கள் என்று பார்த்து கொண்டே இருந்தோம். அரசியல் களத்தில் அரசியல்வாதிகள் 55 வருடங்களாக திருந்தவே இல்லை. எப்படி ஓட்டிட்டு இருக்காங்களோ அப்படிதான் ஓட்டிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் ஒரு மாற்றம் கூட இல்லை. அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம் எதுவுமே இல்லை. 2 பேர்த்து ஓட்டு போட வேண்டியது, இப்படியே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். புதுசா ஒரு மாற்றத்தை பார்க்க முடியல. இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. பொள்ளாச்சியில பாலியல் வன்கொடுமை நடந்தது 16 வயசு சிறுமிக்கு. அந்த கேஸ் என்னாச்சு? கண்டுபிடிக்க முடியுதா? என்னாச்சு அந்த கேஸ்? என்ன ஆச்சு? கள்ளக்குறிச்சியில சிறுமதி, அந்த பெண் பாவம் பச்சையில் அந்த குழந்தை எப்படி இறந்தது? அது எப்படி இறந்தது கண்டுபிடிச்சதா? இன்னை வரைக்கும் கண்டுபிடிச்சீங்களா? கண்டுபிடிக்கல. ஏன் நம்மளையெல்லாம் ஆட்சி செஞ்ச முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா எப்படி இறந்தது இன்ன வரைக்கும் கண்டுபிடிச்சிங்களா? மக்களுக்கு தெரிஞ்சுதா எப்படி அந்த அம்மா இறந்தது? எப்படி இறந்தது தெரிஞ்சுதா? தெரியல. எல்லாம் மூடி மறைக்கப்படுவார்கள் பணம், பதவி, பட்டத்தை வைத்துக் கொண்டு. <laughs> தப்பு தப்பா நடக்குது, ஒன்னும் சரியில்லை. இது அல்ல அரசியல், இது அல்ல மாற்றம்.
தப்பு தப்பா நடக்குது, தப்பு தப்பா நடக்குது. இங்க எதை பத்தியும் கவலைப்படாத அரசியல்வாதிகள் நம்ம நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். காவேரியில மேட்டூர் அணை வறண்டு கிடக்குது, வறண்டு கிடக்குது. தண்ணி கொண்டாங்கப்பா. அதை பற்றி பேசவே யாரும் முன் வரல. என்னமோ அரசியல் வந்துட்டு நான் அது செஞ்சிடறேன் இது செஞ்சிடறேன் அப்படின்னு துடிக்கிறீங்களே, அரசியலில் வர்றவங்களுக்கு சொல்றேன், காவேரி நதி நீர் மேட்டூர் அணை காஞ்சி கிடக்குது, கொண்டாங்கப்பா, கொண்டாங்க பார்க்கலாம். உங்களால முடியுமா? முடியாது. வெட்டு வீண் பேச்சு, வெட்டு வீண் பேச்சு, வெத்தி ஆட்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்க வெற்றி ஆட்கள். மக்களுக்கு இது அல்ல நாடு, இது அல்ல அரசாங்கம், இது அல்ல அரசியல், இது அல்ல சலுகை. என்ன இருக்கு? குறுகிய நாடு, சிங்கப்பூரான ஒரு நாடு, குறுகிய மக்கள் தொகை கொண்ட நாடு. அங்கே இருக்கிற மக்கள் தொகை தான் இங்கே இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அங்கே இருக்கிற வருமானம் இங்கே இருக்கு, அதை விட இங்கே சிறப்பான வருமானம் இருக்கு. இயற்கை வளம், பொருளாதாரம் எல்லாமே இங்கே கொட்டி கிடக்குது. ஆனால் சுரண்டல் என்ற பெயரால் நீங்க சொத்து சேர்க்கிறீங்க, மக்களுக்கு ஒரு சலுகை இல்லை. ஏழை பெண்கள் டாக்டர் படிக்க முடியுமா? எங்கனாச்சும் கனவு கண்டீங்களா? படிக்க முடியாது. இந்த நாடு, இந்த நாடு நாடுன்னு ஏன் சொல்றோம்? இந்த நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க மிருகங்கள், மனிதன் என்ற போர்வையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மிருகங்கள். மனிதன் மனிதனை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறான். மனிதனுக்கு ஒரு கஷ்டம் என்றால் கடவுளை சாபிக்காதீர்கள், மனிதனை சாபிங்கள். ஏனென்றால் மனிதனால் மனிதனுக்கு தான் துன்பம் என்பதை உணர்வு கொள்ள வேண்டும் ஒவ்வொரு மனிதனும். இதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. ஏன் கடவுள் என்ன வேலை வாய்ப்பு தரலையா? கடவுள் என்ன டாஸ்மாக்கை விற்று காய்ச்சி மக்களுக்கு விற்று சேல்ஸ் பண்ண சொன்னாரா? மனிதன் என்ற பிறவி அற்புதமான பிறவி கொடுத்தார் கடவுள். ஆனால் அதை சாக்கடையாகி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், சாக்கடையாக்கி விட்டார். பண்டை கால முறையில் உணவு பரிமாற்றம் இருந்தது. பண்டை கால முறையில பொருள் பரிமாற்றம் இருந்தது. நீங்க எனக்கு நெல் கொடுத்த அரிசி கொடுத்தீங்கன்னா நாங்க உனக்கு வந்து பருப்பு கொடுப்போம். அப்போ இந்த மனிதர்களிடத்தில் சூதுவாது இல்லாமல் வாழ்ந்தார்கள். பணம் எப்போ பாப்புலர் ஆயிடுச்சோ எல்லாமே நடக்குது, தப்பு தப்பா நடக்குது. இங்கே நீதி நேர்மை நாயங்களை சாகடித்து அநியாயங்களை தலைவிரிச்சு ஆடுது. இதுதான் உண்மை.
இந்த பூமியில நாம் வாழ்ந்தது ஒரு பொக்கிஷமாக நினைக்க வேணும், அற்புதமாக நினைக்க வேணும். ஆனால் இங்கே மனிதன் மனிதனை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறான் பொருளாதாரத்தில். எல்லா சுச்சுவேஷன் சூழ்நிலையும் நிறைய உறவுகள் 3 வேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியல. இன்னைக்கு கடல்ல தத்தளித்து ஒவ்வொரு குடும்பமும் சிரமத்தில் ஆளாகி கொண்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. கேட்டா ஒருத்தர் மேல 2,68,000 ரூபா கடன் இருக்குதுங்கிறாங்க. அட மானங்கட்ட கூட்டங்களே, மனிதர்களாகிய நாங்கள் வரி மட்டும் தான் கட்டணும், நாங்கள் இன்னத்தை கடனாக்கணும். கடனாக்கியவர்கள் நம்மை ஆட்சி செய்தவர்கள். நாங்கள் வரி பணம் கட்டலையா சொல்றீங்க? 1 லட்சம் ஒவ்வொருத்தர் மேலையும் 2,68,000 ரூபா கடன் இருக்குன்னு என்ன இங்க இதுதான் சொல்றேன். தப்பு தப்பா நடக்குது, இங்க தப்பு தப்பா நடக்குது, தப்பு தப்பா நடக்குது. இதுதான் சொல்றேன். அழிவு பாதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் நாம். எந்த அளவுக்கு மரங்களை வெட்டி சாலை போட்டு கொண்டிருக்கிறீர்களோ, இயற்கை வளத்தை முக்கியத்துவம் தராமல் செயற்கை வளத்தையே முக்கியத்துவம் தந்து கொண்டு இங்கே நாடு ஆண்டு கொண்டு இருக்கிறீர்களோ, எப்பொழுது நீங்கள் விவசாயத்தை, எப்பொழுது நீங்கள் இயற்கை வளத்தை காப்பாற்றாமல் அதை இயற்கை வளத்தை விற்று பிஸ்னஸ் ஆக்கி வாழ்க்கை நடத்துறீங்களோ, அன்னைக்கே இந்த வெயிலினுடைய தாக்கம் அதிகமாயிருச்சு. வெயிலினுடைய தாக்கம் இப்பொழுதே இப்படி இருக்கு. 2024 போக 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 அதிகமாக தாக்கம் இருக்கும். இதுதான் உண்மை. மனிதன் இந்த பூமியை, அற்புதமான பொக்கிஷமான பூமியை மனிதன் இயற்கை வளத்தை என்ற பெயரால் சீரழித்து விட்டான். இயற்கை வளத்தை ஒவ்வொருத்தரும் சேவ் பண்ண வேணும். நீங்க என்னன்னா அதை எடுத்து வித்து பிசினஸ் ஆக்குறீங்க. மலைகள் உங்களால கொண்டாட முடியுமா? இப்போ ஆண்டுட்டு இருக்கிற நான் பார்த்து கேட்கிறேன் அரசியல்வாதிகளுக்கு, மலை வந்து உங்களால உருவாக்க முடியுமா? அத்தா பெரிய மலையை பொக்லின் போட்டு, கிரனைட் போட்டு, தோட்டா வச்சு, வெடிபொருள் வச்சு வெடிச்சு தகர்த்து இங்கிருந்து எம்சென்ட் என்ற பெயரால் கொண்டு போறீங்க, பிஸ்னஸ் ஆக்குறீங்க. அது ஒரு இயற்கை வளம் தானே, இயற்கை தானே, அற்புதமான இயற்கை, அத்தா பெரிய மலை. ஏன் வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்காது? சாலை பகுதியில் மரத்தை வெட்டி தான் உங்களால் ரோடு போட முடியும், இல்லை நான் போட முடியாதா? நான் போட்டு காமிக்கிறேனப்பா. என்ன இது, வெளிநாட்டில் போடலையா? ஒரு மரத்தை வெட்டுறது எத்தனை ஆயிரம் உயிர்களுக்கு அழிவு என்பதை நினைத்து கொண்டு என்ன நடக்குதுங்க?
தப்பு தப்பா நடக்குது. ஆனா மீண்டும் இவ்வளவுதான் தலையெழுத்து. நீங்க எப்பொழுது இந்த தமிழகத்தில் நான் எனக்கு ரெட்டையில தான் கையை வரும், டிஎம்கேல தான் கையை வரும் என்று நினைத்தீர்களோ அன்றைய வரைக்கும் இந்த நாடு அப்படிதான் இருக்கும். ஆட்சி அடிப்படை மாற்றம் வரவே வராது. ஆண்டு கொண்டு இருக்கிறவர்களே இன்னும் ஆண்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாத்தையிலையும் இயற்கை வளத்தை எல்லாமே கை வச்சிட்டாங்க. வெயிலினுடைய தாக்கம் அதிகமாயிருச்சு. சொல்லிக்கொண்டே போலாம் அன்பு சொந்தங்களே.